இந்த Facebook யூஸ் பண்ணுற லேடிஸ் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு கேட்டுக்கோங்க. ஒன்று, தவறு செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? தவறு செய்யக்கூடாது. இந்த மாதிரி எவனாவது கமநாட்டி வருவான். இந்த Facebook யூஸ் பண்ணுற லேடிஸ் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு கேட்டுக்கோங்க. ஒன்று, தவறு செய்யக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? தவறு செய்யக்கூடாது. இந்த மாதிரி எவனாவது கமநாட்டி வருவான். நான் நீங்கள் வந்து எனக்கு அக்கா, நீங்கள் வந்து எனக்கு சகோதரி, நீங்கள் வந்து எனக்கு தங்கச்சி அப்படின்ட்டு ரொம்ப பாசமாலாம் நடிப்பான். அவன் உள்ளே வரும்போதே அவன் அப்படி தான் வராங்க. வந்துட்டு என்னத்தையாவது பேசி நம்ம மனசை கரைப்பாங்க. கரைஞ்சு நீங்களும் பேசுவீங்க. ஏதாவது செஞ்சீங்கண்டா, சப்போஸ் தவற அவன் ஏதாவது ஸ்க்ரீன்ஷாட் வச்சு உங்களை பயமுறுத்தினான்டா, பிளாக்மெயிலுக்கு இணங்கவே இணங்காதீங்க, சுத்தமாக இணங்காதீங்க. கேடு கெட்ட புறம்போக்கு நாய்களை நின்று அடிங்க, சரிங்களா? உங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லணுமா நீங்கள் சொல்லிக்கலாம். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா, உங்கள் தாய் தந்தை, உங்கள் கணவர் எல்லாருமே உங்களுக்கு நல்லதான் நினைப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது ஆனால் துடிச்சு போயிடுவாங்க. ஏதாவது தவறு செஞ்சீங்களா அவங்கள்ட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுருங்க. ரொம்ப ஒரு சுலபமான விஷயம் தான். அவங்கள்ட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுருங்க, சரண்டர் ஆயிருங்க. அடிப்பாங்களா, திட்டுவாங்களா, ஃபோனை பிடுங்குவாங்களா, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து உங்கள் மானத்தோட விளையாட மாட்டாங்க. அந்த உங்கள் மானத்துக்கு எந்த ஒரு இழுக்கும் நடக்காது. நீங்கள் பெர்ஃபெக்டாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கழுசடைகள்கிட்டலாம் போய் தயவு செஞ்சு மடங்கி போயிடவே போயிடாதீங்க. துளி கூட மடங்காது.